ஓம் முருகா, என் கண்ணே தெரிகிறதா? உன் பாதம் சார்ந்தால் மட்டுமே எனக்கு பிழைப்பு. என் மனதைச் சிதைக்கும் சந்தேகங்கள், பயங்கள், வேதனைகள் எல்லாம் உன்னிடம் வந்து உருகிவிடும் என்று நம்புகிறேன். உனது திருவடியைத் தவிர எனக்கு வேறு புகலிடம் இல்லை முருகா. மண்ணில் பிறந்தாலும் உன் கருணை எனது ஆன்மாவின் உண்மையான வழி. உன்னை விழிக்கும் ஒவ்வொரு கணமும் எனது வாழ்வின் புனித தருணம். என் சுவாசத்தில் நீ இருக்க வேண்டும். என் வார்த்தையில் உன் அருள் ஒலிக்க வேண்டும். நான் தவறினாலும் என்னை விலக்காதே முருகா. ஒரு தாய்போல் காத்து ஒரு தந்தை போல் வழிநடத்து. அறுசிறு கை கொண்ட குழந்தை வடிவத்தில் இருந்தாலும் உன் ஞானம் அளவற்றது, உன் அருள் எல்லையற்றது. அந்த ஒரு பார்வை போதும் முருகா, என் வாழ்க்கை முழுவதும் ஒளியாய் விளங்க. ஓம் சரவணபவா, துன்பங்களால் சோர்ந்தேன். ஆனாலும் உன் பெயர் உச்சரிக்கையில் என் உயிர் நடுங்குகிறது. இது உன் அருள் சக்தி அல்லவா? என் உள்ளம் காய்ந்திருக்கும், அதை நீர்விட்டு புனிதமாக்க வேண்டும். ஓம் வேலாயுதா, எனது உள்ளத்தில் நீயே ஒளியாக பிரகாசிக்க வேண்டும். உன் திருநாமம் என் உயிர்.